Sir, இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வெப் சீரிஸ் வந்து ஒரு சீசன்டான ஆக்டர் அதில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப சீசன்டான ஒரு ப்ரொடக்ஷன் வந்து அதை பண்ணியிருக்காங்க. ஸோ I'm sure அதோட குவாலிட்டி லெவல் 100% இருக்கும். பட் அதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுறீங்களா ப்ளீஸ்?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்லு அரவிந்த் சாரை பற்றி சொல்லணும்னா, தெலுங்கு ஃபிலிம்ஸ் நிறையா பண்ணியிருந்த பிகினிங்கில். அப்போ அல்லு அரவிந்த் சாருடைய கம்பெனி பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த லீடர்ஷிப் அங்கே இருக்க லீடர்ஷிப் அப்படிப்பட்ட ஒரு leadership, very cool, composed, very calm, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு மனிதராக இருப்பார் அவர்.
Very true.
அந்த சந்தோஷம் அப்படியே அவங்க ஸ்டாஃப் எல்லாருக்கிட்டையுமே நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி இந்த ஆஹா சேனல் இந்த லான்ச்லேயே அதே சந்தோஷத்தை என்னால் பார்க்க முடியுது. அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த வாழ்த்து சொல்கிற போது அவ்வளோ சந்தோஷம் இருக்குது சார். மிகப்பெரிய வெற்றி ஆகிறதுக்கு இறையர்கள்கிட்டையும் தமிழ் மக்கள் எல்லார்கிட்டையும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் sir. Welcome sir, welcome to Tamil Nadu.
Anchoring and now you're into this OTT also. So இதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஹிட்டாக, பெரிய ஒரு சக்ஸஸாக தான் அமையும்னு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் and prayers ma'am.
Yes, hard work never fails.
Definitely ma'am, definitely. No, so Rajesh sir, you want say something?
எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். புது ஓடிடி சேனல் ஆஹா அண்ட் தெலுங்குல சூப்பர் ஹிட் அது. ஸோ இந்த நேரத்தில் என்னோட ஆசான் கமல் சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எந்த ஒரு புது முயற்சிக்கும் உடனே ஓகே சொல்லுவார். ஃபஸ்ட் டைம் வெப் சீரிஸ் பண்ணுறேன், மேம் கூப்பிடும்போது சார்கிட்ட தான் சொன்னேன் நான், சார் நான் உடனே பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணுங்கன்னு கேட்டார். And he was keep on checking sir, Aravind sir பார்த்தாரா, அவருக்கு பிடிச்சிருந்ததா கேட்டுகிட்டே இருந்தார். So first of all I thank Radhika ma'am, Radaan for giving me this opportunity, my first web series with you. And நிறைய காப் ஸ்டோரிஸ் பார்த்துருக்கோம், பிரம்மாண்டமாக பயங்கரமாக. இதுலேயும் காப்பாக பண்ணியிருக்கார் சார். ஸோ ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சாரோட ஒர்க் பண்ணுறது. ஸோ ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட ஒர்க் பண்ணது. And Allu sir, one Aravind sir, thanks a lot for giving opportunity to do my first web series with you and Aha தமிழில் நன்றி. And mainly Aha team, Radaan team and my team, my technical team, I thank everyone, cast and crew. Thank you.
Sure.
Hero பற்றி நான் அதிகமாக சொல்லலை, ஏன்னா அவர்
Okay, அவரே சொல்லிடுவாரா மேம்?
இல்லை, நான் சொன்னேன்னா தப்பு.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களா? Please, few words about Aha.
இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் என் அன்பான தமிழ் வணக்கங்கள். ஆஹா 100% வெப் சீரிஸ் அண்ட் மூவிஸ். ஏன்னா 100% சொல்கிறதுனால அதையும் தமிழாக்கலான்னு தான் 100% சொல்லிட்டேன். அஜித் please note. அல்லு அரவிந்த் சாருக்கு அந்த என்டையர் டீம் ஆஃப் ஆஹா. அல்லு அரவிந்த் சார் பேசும்போது சொன்னாங்க, நான் மெட்ராஸ்லேருந்து போனவன் தானே. மெட்ராஸ் அப்படிப்பட்ட பூமி, குஷ்பு கூட மென்ஷன் பண்ணாங்க. இது யாரையும் விட்டுறாது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மாதிரி Madras gives you lot of lessons. You learn a lot from here. அந்த லெசன்ஸை கொண்டு போய் you spread the knowledge everywhere and but you like to come back here. You come back here and ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்லும்போது பல பரிமாணங்கள் வந்து கலை உலகத்தில் வந்து பல பரிமாணங்கள். தியேட்டர் வந்து ஸ்டேஜிலேருந்து theatre, theatre to small screen, small ஸ்க்ரீன்லேருந்து இப்போது மறுபடியும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் போது the opportunity is now wide open. Now I would say this opportunity in OTT platform is not restraining to one particular language, but is pan world. எந்த மூல முடுக்கில் இருந்தால் கூட இந்தியாவில் வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த பிளாட்ஃபார்ம் பற்றி தமிழ் மூவிஸ் பார்க்கலாம், தமிழ் வெப் சீரிஸ் கண்டென்ட் பார்க்கலான்னு சொல்லி அவங்க பார்த்துட்டாங்கன்னா maybe James Cameron can call me and make me actor. You get an opportunity.
Definitely, sir.
I'm not joking.
It's an opportunity.
It may look like a joke.
Definitely.
Oscar வந்து தமிழ்நாட்டுக்கு எப்பயுமே வராதுன்னு நினச்சோம்.
It opens doors.
ரஹ்மான் சார் வாங்கினாங்களே, Resul Pookutty got it.
Yes, sir. Yes.
So இது பெரிய platform. It's not a normal platform. Ranjith sir, Pa Ranjith பேசும்போது கூட சொன்னாங்க, இங்கே தமிழ் அது 100% தமிழ்னு சொல்லும்போது இங்கே இருக்க அவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக அதில் ஒரு குரூப் ஆஃப் கம்மியாக ஏற்கனவே வந்து they have done well in Telugu and they will go to Hindi, they will go to Bengali, they will go to Marathi, pan India போவாங்க, பேன் வேர்ல்டு போவாங்க. அவர் வந்து பாக்கெட் வந்து இவ்வளோ தூரம், அல்லு அரவிந்த் சார் வந்து பாக்கெட் வந்து இவ்வளோ தூரம் தைச்சிருக்காரு. அவர் இவ்வளோ தூரம் தைக்கிறாரு, அவர் இருக்கு தைக்கலாம். அதனால் his pocket is deeper.
Yeah, definitely.
So he doesn't have to fight with Netflix and Hotstar and Amazon, but to compete with them in a very, very encouraging manner. So ஏன்னா எங்களுக்கு தமிழன் மட்டும் இல்லை, தமிழகத்திலிருந்து இந்தியாவிலிருந்து ஒருத்தர் மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் கூட you competing with them, being equal to them அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இங்கே அன்பு சகோதரர், அன்பு அண்ணன் தானு சார் வந்து இங்கே இனாகரேட் பண்ணி உங்களை பற்றி பேசி அவருடைய கலை பயணத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் வந்து அல்லு அரவிந்த் சாரோட பன்னி படத்தில் பண்ணேன். ஸோ பன்னி படத்தில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. தென் சிரஞ்சீவி சார் கூட கேங் லீடர் பண்ணேன். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கூட ட்ராவல் பண்ண I would say Allu Aravind sir வந்து என்னை பொறுத்த வரைக்கும் we are family. Or any time he calls me, I am there. Any time I wanted something, I've gone to him, he has helped me. So ஒரு நல்ல மனிதன் சொன்னால் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேரில் Allu Aravind sir is a great human being. And அவர் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கார். ஏல ஆரம்பித்தாலே அதான் முதல் எழுத்து ஆங்கிலத்தில். ஏனாலே ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான். அதுக்கு வந்து ஏல வந்து நிறைய பேர் சொல்லலாம். அரவிந்த்னாலே அது வந்து dynamic person, a person who is dynamic, daredevil, intelligent. இதெல்லாம் வந்து நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா தெரியும். என்னை பார்த்துட்டு இவ்வளோ சட்டுக்குன்னு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா அது கூகுளில் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள வந்து ஒரு சன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன், அர்ஜுன் வந்து வீரன், அழகன். அங்கே பாரு, அங்கே அதுவும் இல்லை, எல்லாமே கூட ஏழை வச்சிருக்காரு, ஆஹான்னு வச்சிட்டாரு. So everything that starts with beginning. அது தமிழ் எழுத்து ஆ என்று போல் ஆக்கு அடுத்த எழுத்துக்கு போயிட்டார், ஆன்னு போயிட்டார். அப்புறம் ஈன்னு ஏதோ போயிடுவார்னு வச்சுக்கோங்க. ஸோ சிறந்த ஒரு முயற்சி இது வந்து கலை உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும். அது இங்கே தமிழில் இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை எல்லாரும் சொன்னாங்க. Very big opportunity not only for actors, it's for producers, technicians. அவங்களுடைய தொழில் நுட்பங்களை வந்து வெளிப்படுத்துவதற்காக கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். Use us and Ajith, please not use us, use all of us. எங்களெல்லாம் மறந்துடாதீங்க.
So thank you for the opportunity. அதுவும் இங்கே வந்து Rajesh Selva is a wonderful job. என்னை பொறுத்த வரைக்கும் we cannot blow own trumpet about the web series that we have created under Radaan banner. ஒரு சமூகத்துக்கு வந்து சொல்ல வேண்டிய ஒரு கருத்து, but it's not a sermon, but it's a thriller and இப்போ தேவைப்படுகின்ற ஒன்று. They have taken a subject which is a must watch subject and it's in the society today. இந்த சொசைட்டியில் இருக்க அவலங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு thriller which is very very important. அதை வந்து தான் அல்லு அரவிந்த் சார் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. I wish the Aha team, specially the Aha வந்து இங்கே இருந்துக்கிட்டு ஓஹோன்னு கத்திட்டு இருக்கிற ஆஹா டீமுக்கும், ஆஹா ஆஹா வந்து ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ்ன்னு சொல்லி தானு சார் சொன்ன மாதிரி நிச்சயமாக you come to stay and you come to win, you won all the hearts of Tamilians here and the world across. Thank you so much.
Thank you sir. Super.
அப்புறம் இங்கே வந்து செல்வா ராஜேஷ் செல்வா பற்றி சொல்லணும். அண்ட் கமல் சார் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. அது ராஜேஷ்கே தெரியாது. கமல் சார் ஃபோன் பண்ணி, is a wonderful person. அவர் வந்து கூட இருந்து அவர் வந்து you travel with him அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்கிறார் கமல் சார் எனக்கு ட்ராவல் வித் ஹிம் சொன்னோன்னே, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர் முன்னாடி போய் நின்று அவர் அதான் சொல்கிறார், நான் புரிஞ்சுக்கிட்டேன். பை சான்ஸ் நீங்கள் எதுவும் சொல்லும் போது அவர் கொஞ்சம் ஃபங்க் ஆகிடக்கூடாது மாதிரி சொன்னாரா? But I took it in the right sense. But Rajesh is wonderful person to work with and quality is given. அவர் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கோம், நைட்லலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ரியலி ஹேட்ஸ் ஆஃப் டு. நான் வந்து அப்போ ஒரு லெக்கில் சர்ஜரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்த பிறகு என்ன பண்ணலாம் சார், நொண்டிட்டு இருக்கீங்க சார், கேன்சல் பண்ணலாமான்னு சொல்லிட்டு, இல்லை சார் கார் வந்து உங்களை இடிக்குது பின்னாடி, எங்கேயாச்சும் நொண்டுனீங்கன்னா அதுக்கு தான் நொண்டார் ஹீரோன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி manage and manipulated the whole thing. And we are given a good content. Raj Ajit, I hope you know it, and we'll give better content when more opportunities come and knock at our doors, because we'll be knocking at your door, not knock, we'll be banging at your doors. Thank you, thank you so much.
Waiting sir, thank you. ரொம்ப அழகா கருத்துக்களை சொன்னீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது சார். ஃபேனா ஒரே ஒரு கொஸ்டின், ஆக்ஷன் இருக்கா? சரத்குமார் அவர்களோட ஆக்ஷன் இருக்கா இந்த இரையில?
ஆமாம், இருக்கு,
இருக்கா? எஸ் எஸ் இருக்கு.
ஆக்ஷன் இருக்கு, இருக்கு.
Thank you sir, thank you so much. So
என்ன மாதிரி ஆக்ஷன் கேட்டீங்க நீங்கள்? சாரி சார், நம்ம OTT பிளாட்ஃபார்மில் many actions அது
OTT sir, Sarathkumar சாரை பார்த்து ரசிச்ச ஆக்ஷன் இருக்கலாம், அந்த ஆக்ஷனை கேட்டோம் சார்.
இல்லை, நான் பல வச்சு அதை ரசித்து ஆக்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டண்ட்டுன்னு சொல்லணும்.
இதோ சார், எனக்கு கொஞ்சம் நான் போய் ஒரு விக்ஸ் ஆக்ஷன் போட்டு வந்துடுறேன் சார், லைட்டாக தலை வலிக்குது.
நீங்கள் ஸ்டண்ட்டுன்னு சொல்லுங்கள் தீதி, ஸ்டண்ட்டுன்னு சொல்லுங்கள்.
ஆ ஸ்டன்.
ஏற்கனவே மெரினா பேட்ச் கதை வந்து எனக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன், அப்புறம் சொல்லிக்கிறேன்.
ஓ சரி, ஓகே சார், ஓகே சார், நன்றி.
ஏன்னா அதே ஒரு கதையை எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கனால இப்போ வேணாம், ரிவீல் பண்ண அந்த கதை வெளியே போயிடும்.
என் கதை முடிஞ்சிரும் போல, இதெல்லாம் முடிகிறதுக்குள்ள நாம பேசாம cast.
Thank you, thank you, thank you. நிறைய பேர் wait பண்ணுறாங்க, ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you. Cast and crew கூப்பிட்றீங்க ஒரு
And thank you to Sivakumar அவர்கள் and Siruthai Siva, my good friend. நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்த ட்ரெய்லருக்கு. And Rajesh will invite all the cast and crew here.
Ma'am, ப்ரொடியூசரை பற்றி எதுவும் நீங்கள் பெருமையாக பேசல, பரவாயில்ல சார்? பரவாயில்லையா? மேடத்துக்கு நாங்கள் எப்போ சப்போர்ட் தெரியும்ல சார்.
இல்லை, ப்ரொடியூசர் வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க.
Thank you sir.